வேதம் சொல்லுகிறது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும் என்று சங்கீதங்களின் புஸ்தகம் 56ஆம் அதிகாரம் 8ஆம் வார்த்தை இவ்விதமாய் சொல்லுகிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, யாரையும் பழி வாங்க வேண்டும் என்கிற எண்ணம் உனக்கு வேண்டாம். யாரையும் ஏமாற்ற முடியாது, யாரையும் அழிக்கவும் முடியாது. ஒரு மரத்தில் கெட்டுப்போன பழங்கள் தானாகவே கீழே விழுந்திடும். அதுபோலதான் உங்களுக்கு கெடுதல் நினைப்பவர்கள் தானாகவே விழுந்து போவார்கள். உன் கண்களின் தண்ணீர் தேவன் துருத்தியில் கணக்கில் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. உன் அலைச்சல்களை தேவன் எண்ணிருக்கிறார். கர்த்தர் உனக்கு கொடுத்த வாக்கை நினை, அது உன்னை கரம் பிடித்து நடத்தும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.